தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தேவமாதாவின் வணக்க மாதம். வானதுதர் சொன்ன மங்கள வார்த்தையின் பேரில் கபிரியேல் என்னும் வானதுதர் தேவமாதாவை வாழ்த்தினார். அன்னை அடைந்த தேவ வரங்களை பற்றி வாழ்த்தினார். வானதுதர் தேவ ராக்கினியான அன்னை அடைந்த வரங்களை பற்றி வாழ்த்தும்படியாய் அருள் நிறைந்த மரியாயே வாழ்க என்றார். இந்த வார்த்தைகளை கொண்டு வானதுதர் அர்ச்சிஷ்ட தம திருத்துவத்தின் தூதுவராக பரிசுத்த கன்னிகைக்கு மங்கள வார்த்தை சொல்லி அன்னைக்கு சகல சுவிசேஷங்களிலும் மேலான சுவிசேஷத்தையும் சகல வர்த்தமானங்களிலும் உன்னத வர்த்தமானாகிய ஆண்டவருடைய மனித அவதாரத்தையும் அறிவித்தார். அன்னையினுடைய திருநாமத்தை அதிக வணக்கத்தின் பொருட்டு உச்சரிக்க மனதில்லாதவராய் பிரிய தத்தத்தினாலே பூரணமானவளே என்று சொல்லி அந்த வார்த்தையில் அன்னையினுடைய மகத்துவத்தை காண்பித்தார். அது எவ்வாறெனில், அதிசயத்துக்குரிய அந்த திவ்ய கன்னிகை தம்முடைய மனதிலும் இருதயத்திலும் உணர்விலும் வார்த்தைகளிலும் இவ்வித தேவ வரங்களாலும் நிறைந்தவர்களாகி மேலான விதமாக அலங்கரிக்கப்பட்டவர்களாய் அனுகிரக பிரசாதங்களையும் சுபாவத்துக்கு மேலான புண்ணியங்களையும் இஸ்பிரித்து சாந்துவினுடைய வரங்களையும் பெற்றவர்களாய் சகலமான சமணசுகளையும் மோட்சவாசிகளையும் விட பிரிய தத்தத்தினாலே பூரணமானவர்களாய் இருந்தார்கள். நாமும் வான தூதரோடு நம்முடைய ஆண்டவரை வாழ்த்தி அன்னைக்கு அளிக்கப்பட்ட திவ்ய நன்மைகளை கொண்டாட கடவோம். நிர்பாக்கியர்களாயிருக்கிற நமது பேரில் இரக்கமாகி தன் வசம் ஒப்புவிக்கப்பட்டிருக்கும் தேவ நன்மைகளில் நமக்கு தேவையான வரம் கொடுக்க வேண்டுமென்று மன்றாட கடவோம். அன்னை சர்வேசுரனுடன் அடைந்த ஞான ஐக்கியத்தை பற்றி வாழ்த்தினார். வானதுதர் பரமராக்கினியை நோக்கி, கர்த்தர் உம்மிடத்திலேயே என்று சொல்லி அன்னை அடைந்த தேவ ஒன்றிப்பின் முகாந்தரமாக அன்னையை வாழ்த்தினார். கர்த்தர் மற்ற புண்ணிய ஆத்மாக்களிடத்தில் தம்முடைய இஷ்ட பிரசாதத்தினாலும் தேவ கிருபையினாலும் சகலமான சிருஷ்டிகளிலே தம்முடைய செய்கைகளினாலும் ஆளுகையினாலும் இருக்கிற வண்ணமே தேவ கன்னிகையிடத்தில் வாசம் பண்ணினதுமல்லாமல் விசேஷ அன்பினாலும் மேலான ஒன்றிப்பினாலும் தமக்கு பிரியமான இருப்பிடத்தை உண்டாக்கியுள்ளார். அப்போது அந்த தேவ ஐக்கியம் அதிகரிக்கும்படியாகவும் தேவ சிநேகம் பெருகும்படியாகவும் அன்னையினுடைய இருதயமானது உன்னதத்திலே மிகுந்த மகிமையோடு ஆளுகின்ற ஆண்டவருடைய மெய்யான தேவாலயமாயிற்று. அன்னையினிடத்தில் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனுமான உலக மீட்பர் 9 மாதம் மட்டும் தங்கியிருந்தார். நீங்களும் தேவ மாதாவுக்கு கிடைத்த அதிர்ஷ்டத்தைப் போல் பாக்கியம் அடையலாம். நீங்கள் இஷ்ட பிரசாதத்துடன் இருக்கும்பொழுது சர்வ ஜீவ தயாபர சர்வேஸ்வரன் உங்களிடத்தில் வாசம் செய்து உங்களை மிகவும் நேசிக்கிறார். ஆனால் சாவான பாவத்தில் விழுவீர்களாகில் சர்வேஸ்வரன் உங்களை கைவிட பசாசுக்கு அடிமையாக போவீர்கள். அத்தகைய தீமைக்கு நிகரான தீமை வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் அதில் விழாதபடிக்கு தேவமாதா உங்களை காப்பாற்றுமாறு வேண்டிக் கொள்ளுங்கள். சகல சிருஷ்டிகளை விட அன்னை அடைந்த மேன்மை பற்றி தேவமாதாவை வானதூதர் வாழ்த்தினார். வானதூதர் தேவ கன்னிகையை நோக்கி, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளும் நீரே என்று சொல்லி அன்னை அடைந்த உன்னத மேன்மை குறித்து அன்னை சகல ஜீவ ஜந்துக்களின் பேரால் வாழ்த்துகிறார். மெய்யாகவே பரிசுத்தமான கன்னிகையே, எவ்வித சிருஷ்டிகளையும் விட அதிக தேவ அருளையும் கிருபையையும் அடைந்திருக்கிறீர். மலர்களுக்குள் வெண்மையான ஒளியோடு விளங்குகின்ற லீலி என்னும் மலரைப் போல பாவத்தினால் அழுக்கப்பட்ட மக்களுக்குள் நீர் தூய்மையுடன் விளங்குகிறீர். முழுமையும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் எவ்வித புண்ணியங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவர்களாய் துலங்குகிறீர். ஆதி தாயான ஏவாள் என்பவள் மக்கள் மீது சகல தீமைகளையும் உண்டாக்கினாள். தேவ ஆசீர்வாதங்களை பொழிய செய்தீர். ஆதலால் என்றென்றைக்கும் சமணசுகளும் சகல மோட்சவாசிகளும் சகல ஜீவ ஜந்துக்களும் உம்மை வாழ்த்தி புகழ்ந்து கொண்டாடுவார்கள். என் திவ்ய அன்னையே, அடியேன் பாத்திரவனாயிருந்த போதிலும் உம்முடைய ஊழியர்களோடு உம்முடைய மகத்துவத்தை வாழ்த்தி நீர் அடைந்த தேவ வரங்களை எல்லாம் என் வாழ்நாள் எல்லாம் பாடி துதித்து உம்மை வான்வேட்டில் புகழ்ந்து நேசிப்பீர் என்று நம்பிக்கையாக இருக்கின்றேன். ஜெபம். என் ஆண்டவரே, மீட்பின் தாயாரே, சகல பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, கன்னிகைக்குள் பரிசுத்த கன்னிகையே, சிருஷ்டிகளுக்குள் மேலானவர்களே, உம்மை மனிதர் எல்லாம் எப்போதும் வாழ்த்தி வருவார்கள். நான் அவர்களோடு உம்முடைய மகிமையை துதித்து உம்முடைய மகத்துவத்தை சகலருக்கும் அறிவிப்பேன். நான் உம்மை என்னால் ஆன மட்டும் வணங்கி நேசித்து உம்மை எல்லாரும் சிநேகிக்கும்படி செய்ய ஆசைப்படுவேன். மனுமக்கள் எல்லோரும் உமது அருகில் வந்து உமக்கு தக்க வணக்கத்தை காண்பித்து ஏக மீட்பரான உமது திருமைந்தனை நேசித்து அவருக்கு ஊழியம் பண்ண வேண்டும் என்று விரும்புகின்றேன். இந்த பாக்கியம் உம்முடைய கிருபையினால் எனக்கு கிடைக்கும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது, அருள் நிறைந்த மரியாயே வாழ்க. 10ஆம் நாளில் நாம் செய்ய வேண்டிய நற்கிருகையாவது, உங்கள் ஊரில் இருக்கிற கோவிலையாவது சிலுவையாவது நன்றாய் இருக்கும்படிக்கு ஏற்பாடு செய்கிறது. பொதுமை. இஸ்பானிய தேசத்தின் அதிக செழிப்புள்ள நாடுகளெல்லாம் மகமதியருடைய கொடிய ஆளுகையில் இருந்தபோது எண்ணிக்கையில்லாத கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கு அடிமைகளாக இருந்து மிகுந்த துன்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதல்லாமல் அவர்கள் அநேகர் தங்களுக்கு இழைக்கும் துன்பங்களை சகியாது தங்களிடம் சொல்லப்படும் துர்ப்புத்திகளை கேட்டு தங்களுடைய பரிசுத்த வேதத்தை மறுத்துவிட்டார்கள். எவ்வித இன்னல்களிலும் ஆதரவாய் இருக்கிற மோட்ச ராக்கினியான அன்னை அவர்கள் அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கவும் கெட்டுப்போகிற அந்த அடிமைகளை மீட்கவும் திருவுளம் கொண்டார்கள். அது எவ்வாறெனில், மிகுந்த செல்வந்தரும் மகா பக்தி விசுவாசம் உள்ளவருமான நோலஸ்கோ ராயப்பர் என்னும் ஒருவர் இருந்தார். நீண்ட நாட்களாக இந்த நிர்பாக்கிய கிறிஸ்தவர்களுக்கு எப்படி உதவி செய்யக்கூடும் என ஆலோசித்து வந்தார். ஒரு நாள் அவர் அதிக பக்தியோடு தேவ சிம்மாசனத்தருகில் தம்முடைய வேண்டுதல்களை ஒப்புக் கொடுக்கும்போது மகா பிரகாசத்தோடும் நிகரில்லாத மகிமையோடும் பரிசுத்த கன்னிகை அவருக்கு தம்மை காண்பித்து, நீர் நம்முடைய பேரால் மகமதியரின் அடிமைத்தனத்திலிருந்து நிர்பாக்கிய கிறிஸ்தவர்களை மீட்கும்படியாக சந்நியாசிகளிடையே ஒரு சபையை உருவாக்குவாரெனில் நம்முடைய குமாரனுக்கு மிகவும் பிரியமான காரியமாக இருக்கும் என்றார்கள்.
அதே இரவில் தேவமாதா அரகோனியா நாட்டின் அரசரான யாகப்பருக்கும் பென்னாப்பூர் என்னும் ரே முந்துக்கும் தோன்றி மேற்சொன்ன சபையை ஸ்தாபிக்கிறதற்கு அவர்கள் இருவரும் உதவி செய்ய வேண்டும் என்று கற்பித்தார்கள். இதன்படி தேவமாதாவின் பேரில் அடிமைத்தனத்தினின்றும் கிறிஸ்தவர்களை மீட்கும்படியாக ஒரு சபையானது உண்டாக்கப்பட்டது. இச்சபையின் சந்நியாசிகள் 3 பெரிய வார்த்தைப்பாடுகள் கொடுத்ததுமல்லாமல் கிறிஸ்தவர்களை வேறு வகையில் மீட்க முடியாவிட்டால் நாங்கள் அவருக்கு பதிலாய் அடிமையாக அவமானத்தில் நிற்போம். சபையானது தேவ மாதாவின் கிருபையினாலும் சர்வேசனுடைய ஆசிராலும் அநேக நாடுகளில் பரப்பினது மட்டுமன்றி அதன் மூலம் எண்ணிக்கைக்குள் அடங்காத ஜனங்கள் தாங்கள் அகப்படுகிற கொடிய அடிமைத்தனத்திலிருந்தும் மீட்கப்பட்டு தங்களுடைய வீடுகளுக்கு சந்தோஷமாய் அனுப்பப்பட்டார்கள். இந்த சந்நியாசிகளுக்கும் அநேகர் அடிமைகளை மீட்க வேண்டிய பணம் இல்லாதிருக்கும் பொழுது கன்னிமரியின் பெயரை சொல்லி தங்களை தானே அடிமைகளாக ஒப்பு கொடுத்தார்கள். கிறிஸ்தவர்களே, பசாசின் கொடுமை அடிமைத்தனத்தில் வருத்தப்படும் நிர்பாக்கிய பாவிகளின் மட்டில் நீங்கள் இரக்கமாயிருந்து அவர்களுக்காக தேவ உதவியை மன்றாடி அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை கைவிடுமாறு அவர்களுக்கு உதவி புரிவீர்களாக. இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமேன்.